இன்றைக்கி பார்க்க போகிறது என்னென்னா கேரட் அல்வா தான். அதுக்கு நான் ஒரு 3 கேரட் எடுத்து இந்த மாதிரி சைஸாக கட் பண்ணி கழுவி சுத்தம் பண்ணி ஒரு சட்டியில் தண்ணி ஊற்றி அதுக்கு மேலே ஒரு தட்டு வச்சு அது மேலே நான் அந்த கேரட்டை அள்ளி வச்சு வேக வச்சு எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நல்லா வெந்திருக்கணும். நல்லா நசுக்கத்துக்கு நல்லா வெந்திருக்கணும். அந்த மாதிரி வெந்ததுக்கப்புறம் அதை இறக்கிட்டு ஆற வச்சுருவோம். ஆறுனதுக்கப்புறம் நம்ம அதை வந்து ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிடணும். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கிடணும். ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடணும். மாற்றினதுக்கப்புறம் ஜாரில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அதையும் கழுவி ஊற்றிடணும். நான் இது கூட என்ன சேர்க்க போகிறேன்னா ஒரு 100 கிராம் சீனி இருக்குது, அதையும் சேர்த்துருக்கேன். ஒரு 50 கிராம் கார்ன்ஃப்ளவர் மாவு அதையும் சேர்த்துருக்கேன். சேர்த்ததுக்கப்புறம் ரெண்டையும் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு கிளாஸ் தண்ணி அதையும் சேர்த்து நல்லா கலக்கணும். நல்லா விஸ்கு வச்சு கலக்கணும். நல்லா கலக்கிக்கிட்டே இருக்கணும். நல்லா கலக்குனதுக்கப்புறம் தண்ணி அதிகமாக சேர்க்கக்கூடாது. இந்த மாதிரி திக்கான பதத்துக்கு வச்சிடணும். வச்சதுக்கப்புறம் நம்ம ஒரு கடாயை வந்து அடுப்பில் வச்சுருக்கேன். அந்த கடாயை வந்து கொஞ்சம் வெயிட்டாக இருக்கணும். கொஞ்சம் வெயிட்டான சட்டியை பார்த்து வச்சுக்கோங்க. வச்சதுக்கப்புறம் நம்ம அந்த கலக்கி வச்ச மாவை வந்து நல்லா உள்ளே போட்டுடலாம். போட்டு நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். நல்லா கை விடாமல் கிண்டணும். ஏன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துருக்கோமா, அதனால் சீக்கிரம் அதை பிடிச்சிடக்கூடாது. நம்ம அதை கை விடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஸ்டவ்வை நல்லா கம்மி பண்ணி வச்சு நல்லா கிண்டிக்கிட்டே இருங்க. கிண்டினதுக்கப்புறம் நல்லா கொஞ்சம் திக்கான பதத்துக்கு வரும். நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்ததுனால அது சீக்கிரம் கொஞ்சம் திக்கான வரும். ஆனால் கார்ன்ஃப்ளவர் மாவு நல்லா வேகவும் செய்யணும். அந்த மாதிரி நம்ம நல்லா சிம்மில் வச்சு நல்லா அதை கிண்டிக்கிட்டே இருக்கணும். கை விடாமல் கிண்டணும். அதுக்கப்புறம் இது வந்து இனிப்பு எடுத்து கொடுக்குறதுக்கு கொஞ்சம் ஒரு பிஞ்சு உப்பு போட்டிருக்கேன். நமக்கு இனிப்பு சுவையை எடுத்து கொடுக்குறதுக்காக இந்த உப்பு லேசாக சேர்க்கணும். அதுக்கப்புறம் ஏலக்காய் பொடி சேர்த்துருக்கேன். அதுவும் சேர்த்துட்டு நல்லா அப்படியே கைவிடாமல் அப்படியே கிண்டிக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி நல்லா பப்ஸ் மாதிரி வரும். வரும்போது நல்லா மறுபடியும் கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் நெய் நமக்கு ஒரு 2 ஸ்பூன் நெய் வந்து அதை ஊற்றணும். நல்லா ஊற்றி மறுபடியும் கிண்டிக்கிட்டே இருக்கணும். கிண்ட கிண்ட நல்லா அது சுருண்டு நல்லா சுருண்டு வரும். அது நெய்யை ஊற்றுவது நம்ம சட்டியில் ஒட்டாத அளவுக்கு நல்லா சுருண்டு வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம அதை கிண்டிக்கிட்டே இருக்கணும். நம்ம இந்த இது செய்யும்போது நம்ம எங்கேயும் போகக்கூடாது, பக்கத்தில் வந்து கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஆனால் மிஞ்சி போனால் வேலை ஒரு 10 நிமிஷம் 1/4 மணி நேரம் ஆகும். சீக்கிரம் வந்துடும். வந்ததுக்கப்புறம் இந்த ஸ்டேஜுக்கு வந்துடும். இந்த இப்படி போட்டு பார்த்தோம்னா இந்த மாதிரி உழணும். உழந்ததுக்கப்புறம் நல்லா இறக்கி வச்சிடணும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நான் ஒரு பிளேட்டில் பட்டர் சீட் போட்டிருக்கேன். அதில் வந்து நம்ம எடுத்து ஊற்றிடணும். ஊற்றி நல்லா சமப்படுத்தணும். சமமாக படுத்தி ஒரு 1 மணி நேரம் இல்லை ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் நம்ம அதை வந்து ஆற விடலாம்.
ஒரு 2 மணி நேரம், 3 மணி நேரம் நம்ம ஆற வச்சிடணும். ஆறுனதுக்கப்புறம் பாருங்கள், 3 மணி நேரம் ஆகிட்டு. அதுக்கப்புறம் கையில் ஒட்டவே ஒட்டாது. அப்புறம் எடுத்து நம்ம ஒரு பிளேட்டுக்கு அதை அப்படியே கமத்தி போட்டு அதை வந்து அப்படியே பட்டர் சீட்டை எடுத்துட்டோம்னா, பட்டர் சீட்டு சுருக்கம் சுருக்கமாக இருந்ததுனால எனக்கு அது வந்து அதே அப்படி சுருக்கம் சுருக்கமாக இருக்குது. அதனால் அதுக்கப்புறம் கத்தியை வச்சு நாலு பக்கம் உள்ளதை சைடு எடுத்துகிட்டு நடுவில் மட்டும் நல்லா பீஸ் மாதிரி நான் போட்டுக்கிட்டேன். இந்த மாதிரி குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுங்க. கேரட்டு சாப்பிடாத குழந்தைகளுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். இது ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள்.